இப்போ பார்த்தீங்களா, மேற்பார்வையிட்டீங்களா, எப்படி இருக்குது?
ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக அந்த வைப் நான் சண்டேவே வந்து ஒரு தடவை பார்த்துட்டு போனேன். ஈவினிங் டைமில் வந்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி இருந்துச்சு. எல்லோரும் ஃபேமிலி ஃபேமிலியாக வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்க. எந்த ஒரு கட்சி மாநாடும் இத்தனை வருஷம் எல்லோரும் நடத்தியிருக்காங்க, பட் இவ்வளோ ஒரு ஃபேமிலி க்ரௌடு வந்து நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாது, சின்ன பசங்க உட்பட. ஸோ அது ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ ஏறக்குறைய இன்னும் முடிஞ்சு போச்சு இல்லையா, இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. அரேஞ்ச்மெண்ட் ஆல்மோஸ்ட் முடிஞ்சுச்சு, எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் முடிஞ்சுச்சு. அப்புறம் இன்னொரு விஷயம், பைப்பு தண்ணி போன தடவை மாநாட்டில் இது ஒரு பெரிய குறையாக எல்லாரும் பேசும் பொருளாக இருந்துச்சு. ஸோ இந்த தடவை அந்த எந்த குறையும் இருக்கக்கூடாதுன்னு அட்மோஸ்ட் இதோட டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் பண்ணி தண்ணி கிட்டத்தட்ட எட்டாயிரம் அடி வரைக்கும் போட்டிருக்கதா சொன்னாங்க பைப்பெல்லாம். ஸோ எந்த மக்கள் எந்த வித வகையிலையும் சிரமப்படக்கூடாது. ஏன்னா வெயில் பார்க்குறீங்களா, இப்போ ஃபோர் தேர்ட்டிக்கே இவ்வளோ ஜாஸ்தியாக இருக்குது. அதுவும் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாயந்தரம் நடக்கிறதுக்கு காலையில் ஆறு மணிக்கே வந்து இந்த சேரில் உட்காடுறேன்னு எல்லாரும் இது பண்ணுவாங்க. ஸோ இந்த தடவை அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது. மெ மெடிக்கல் கேம்ப்லேருந்து வாட்டர் ஃபெசிலிட்டி வரைக்கும் எல்லாமே ரொம்ப பக்காவாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த கவர்மெண்ட் எவ்வளோ இடையூறு கொடுத்தோம், ஏன்னா இந்த ரோடு வந்து மாநாடு டேட் அனௌன்ஸ் பண்ணுற வரைக்கும் இந்த ரோடு நல்லா இருந்துச்சு. அனௌன்ஸ் பண்ணி ரெண்டே நாளில் நைட்டோட நைட்டாக நல்லா இருந்த ரோடை உடச்சிருக்காங்க. கேட்டால் பாலம் போட போகிறேன்னு சொல்லி, ஏன்னா அந்த அந்த டிராஃபிக் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கணுன்றதுக்காக. அதே மாதிரி இங்கே சேர்ஸ் ஆக்சுவலாக அந்த இஷ்யூ சொன்னாங்க. அஞ்சு கான்ட்ராக்டர்ஸ் கிட்ட ஆல்ரெடி கான்ட்ராக்ட் போட்டிருந்ததை நாலு பேர் வந்து டினை பண்ணிட்டாங்களாம், தர முடியாதுன்னு சொல்லி. ஸோ இப்போ நம்ம கவ நம்ம ஸ்டேட்டில் இல்லாத சேர் நம்ம இப்போ கேரளா கவர்மெண்ட் நமக்கு சப்போர்ட் பண்ணி அங்கேருந்து சேர் வருதான். ஸோ எந்த எவ்வளோ தூரம் வந்து ஒரு இதை நடக்காமல் தடுக்கணுன்றதுக்காக அவங்களால முடிஞ்ச வரைக்கும் பண்ணுறாங்க. பட் அதெல்லாம் மீறி நாளைக்கு இது நடக்க போகுது. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது போக இந்த கொள்கை தலைவர்களில் ரெண்டு இது எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணியிருக்காங்க, அண்ணா அரி அண்ணாவும் எம்ஜிஆரும். ஸோ அதை பற்றி தளபதி நாளைக்கு சொல்கிற என்ன சொல்ல போகிறாருன்றதுக்காக ஆவலாக காத்துட்ருக்கோம்.
இப்போ இப்போ இவ்வளோ விஷயங்கள் நம்ம நல்லா பண்ணிட்டு இருக்கும்போது இந்த கம்பம் விழுந்துருச்சு அப்படிங்கிறத ஒரு பெரிய விஷயமா பேசுகிறாங்க. இப்போ கண்ணு பட்டுருச்சுன்னு இப்போ தவெக சார்பில் சொல்கிறாங்க.
சார் கண்ணு பட்டுருச்சு, ஆமாம் கண்டிப்பாக திருஷ்டி தான்.
இப்போ நீங்கள்
ஆனால் நீங்கள் யாருக்கும் எதுவும் ஆகலையே, ஜஸ்ட் அது விழுந்துருச்சு அவ்வளோதானே. ஸோ இவ்வளோ இடையூறையும் மீறி இது ஒன்று நடத்துகிறப்ப இது சாதாரண விஷயம் தானே. ஒரு கார் டேமேஜ் ஆயிடுச்சு அவ்வளோதானே தவிர மக்களுக்கு எந்த எந்த ஒரு உயிருக்கும் எந்த ஆபத்தும் வரல. ஸோ இது ஒரு திருஷ்டி இதோட கழிஞ்சு போச்சுன்னு நினச்சி நாளைக்கு மாநாடை சிறப்பாக நடத்திடலாம்.